வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி வழங்கும் திட்ட விழா வேந்தர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் இஸ்ரோ சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். பலகட்ட தோல்விக்கு பின்னரே சந்திரயான் 3 திட்டம் வெற்றி பெற்றதாக கூறிய அவர், மாணவர்களும் தோல்விகளில் இருந்து வெற்றிக்கான பாடத்தை கற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் தென்காசி மாவட்டம் இலஞ்சியில் நடைபெற்றது. இதில் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணி உயர்வு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
பதவி உயர்வு பெற்ற முதுகலை ஆசிரியரிலிருந்து பணி மாறுதல் பெற்று உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக பணிபுரிபவர்களுக்கு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். முதன்மை கல்வி அலுவலர், இணை இயக்குனர், இயக்குனர் வரை 40:35:25 என்கிற விகிதாச்சாரம் பின்பற்றப்பட வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கிறோம். அதேபோல் பள்ளிக்கல்வித்துறையுடைய இயக்குனர், பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர்களை சந்தித்து கொடுக்கிறோம். கோரிக்கைகள்லாம் இன்னும் நிறைவேற்றப்படாமல் தான் இருக்கு.
சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உதவி பொறியாளராக பணிபுரிந்து வரும் கிருஷ்ணகுமார் என்பவரை அதே பகுதியைச் சேர்ந்த தி.மு.க நிர்வாகி முருகன் என்பவர் நாற்காலியை தூக்கி வீசி தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. சாலை பணிக்கு நிதி விடுவிப்பது தொடர்பாக இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஊழியர்கள் அளித்த புகாரின் பேரில் கேரளாவில் தலைமறைவாக இருந்த முருகனை காவல்துறையினர் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகள் வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. வாலாஜா நகரம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விலையில்லா சீருடை வழங்கும் திட்டத்தை ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். இதேபோன்று தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விலையில்லா சீருடைகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. குடியாத்தத்தில் குடியிருப்பு பகுதிக்குள் மதுக்கடை அமைக்கும் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் இரவு முழுவதும் பந்தல் அமைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய மதுக்கடைக்கு மதுப்புட்டிகளை கொண்டு வந்த தானியை சிறைபிடித்து அவர்கள் திருப்பி அனுப்பினர். புதுச்சேரியில் உள்ள புனித ஜான் மேரி வியானி ஆலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. சிறப்பு திருப்பலிக்கு பின்னர் ஆலய வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் அன்னை உருவம் பதித்த கொடி ஏற்றப்பட்டது.
மயிலாடுதுறை காரைக்குடி இடையே நேரடி தொடர்வண்டி சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி மயிலாடுதுறை தொடர்வண்டி நிலையம் முன்பு பயணிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னைக்கு நாள்தோறும் பயணிகள் தொடர்வண்டியை இயக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர்.
ரயில்வே துறைக்கே மிக அதிகப்படியான வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய டெல்டா மாவட்ட மக்கள் பயணிக்கக்கூடிய வகையில சென்னைக்கு மயிலாடுதுறையிலிருந்து பகல் நேர பாசஞ்சர் வண்டி வேண்டும். அதை உடனடியாக இயக்கணும். அந்த வண்டியை விட்டா அந்த வண்டியில வரக்கூடிய கலெக்ஷனுக்கு இணையாக வேற எந்த வண்டியும் இருக்காது.